மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த கரூர் வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியிருக்கிறாங்க. சிபிஐக்கு கால நிர்ணயம் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட சிபிஐ உடைய விசாரணை நடைமுறைகள் எந்த அளவுக்கு செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அவங்க விசாரணையை எப்போதிலிருந்து தொடங்க வாய்ப்பு இருக்கு?
சிபிஐ விசாரணைக்கு இதுவரை கால நிர்ணயம் எதுவும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. அதே நேரத்தில் அவர்கள் உடனடியாக இந்த வழக்கினுடைய விசாரணையை தொடங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அதற்கான பணிகள் நாளையே தொடங்குவதற்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்னும் அந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் யார் என்ற விவரம் வெளியாகவில்லை. ஆனால் இன்றே அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் யார் என்ற விவரம் நமக்கு தெரிய வந்துவிடும். அவர்கள் உடனடியாக இந்த வழக்கினுடைய விசாரணையை தொடங்குவார்கள். ஏனென்றால் இது நாடு முழுவதும் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு முக்கியமான விவகாரம். நாற்பத்தோரு உயிர்கள் பலியாகி இருக்கின்றது. எனவே நாற்பத்தோருடைய குடும்பத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியாகவும் இது பல்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்பதனாலே அதிகாரிகள் இதனை கவனத்தோடு விசாரிப்பார்கள் என்றும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த விஷயத்தை விசாரி விசாரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகின்றது. ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர் தலைமையிலே மூன்று பேர் கொண்ட குழுவாக இந்த விசாரணையை நடத்துவார்கள் என்று தெரிய வருகின்றது. குறிப்பாக சிபிஐ இதனை விசாரணை நடத்தினாலும் கூட சிபிஐ எவ்வாறு இந்த வழக்கை கையாள்கின்றது, எவ்வாறு விசாரணை நடத்துகின்றது, அந்த விசாரணை என்பது ஒருதலை பட்சமாக இருக்கின்றதா அல்லது சரியான முறையிலே இந்த விசாரணை என்பது செல்கிறதா என்பதை இந்த குழுவினர் கவனிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழுவிலே இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் பங்கேற்பார்கள் என்றும், அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாடு காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தால் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை உச்சநீதிமன்றம் விதித்திருக்கின்றது. எனவே அது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. கரூர் விவகாரம் பொறுத்தவரையிலே இப்போதைக்கு அது முடிவது போல தெரியவில்லை. தொடர்ந்து அந்த விசாரணை நடைபெற்று அதில் வரக்கூடிய அந்த தகவல்கள் என்பது இன்னும் மேலும் பரபரப்புகளை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது இது வழக்கினுடைய தற்போது நடப்பது என்ன என்பதை நாம் பார்த்தோம். இதனுடைய பின்னணியை நாம் சற்று பின்னோக்கி சென்று பார்க்க வேண்டுமானால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய குற்றச்சாட்டு என்ன என்று பார்க்கும்போது, எங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படவில்லை, நாங்கள் இத்தனை ஆயிரம் பேர் வந்திருக்கின்றோம், ஆனால் காவல்துறை உரிய அளவிலே எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கவில்லை என்பது அவர்கள் வைக்கக்கூடிய வாதமாக இருந்தது. அதே போல அங்கு வந்த ஆம்புலன்ஸுகள் உள்ளிட்ட பல விஷயங்களை அவர்கள் மேற்கோள் காட்டி இவையெல்லாம் தற்செயலாக நடந்ததா அல்லது இதன் பின்னால் இருந்து யாரேனும் திட்டமிட்டு இயக்கினார்களா, எங்களது கூட்டத்தில் வேண்டுமென்ற பிரச்சனை ஏற்பட வேண்டும், ஒரு கலவரம் ஏற்பட வேண்டும், அமைதியை சீர்குலைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே யாரேனும் செயல்பட்டார்களா என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது இருக்கிறது என்று தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினர் அவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். வெளியிலே சில பேட்டிகளையும் கூட அப்போது கொடுத்திருந்தார்கள்.
தற்போதைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.